காவியம் பாடவா காதலே.
ராசாத்தி, தனி குடுத்தனம் போறதுக்கு வீடு பார்த்துட்டு தெரியாதுவ ராசாத்தி. மைனி, உங்களுக்கோ எங்க அண்ணனுக்கோ ரெண்டு பேரையுமே அடக்கி வைக்கவே தெரியல. அதனாலதான் இப்படி தலைகீழ நிக்காளுவ. என் மவ ஏத்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா அந்த வீட்டுல. சொன்ன வேலையை அப்படியே செஞ்சுட்டு அவ பாட்டுக்கு இருப்பா. வேலைன்னா சாதாரண வேலை கிடையாது, மொத்த வீட்டு வேலையும் அவதான் செஞ்சுக்கிட்டு இருப்பா. அது மட்டும் இல்ல மைனி, சரோஜா மாசமா இருக்கும்போது இந்த வீட்டுல வந்து கிடந்து அவ்வளவு வேலையை அவதான் செஞ்சிருக்கா. நான் என் பிள்ளைய எப்படி வளர்த்தேன் தெரியுமா? ஒரு கிளாஸ் தண்ணியை கூட குவாரி குடிக்க மாட்டா. அப்படி வளர்த்த பிள்ளைய அந்த வீட்டுல அவ்வளவு வேலை வாங்கினாவ. நானும் ஒண்ணுமே கேட்கவே இல்லை மைனி. என் பிள்ளைய அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன் சொன்னதே கிடையாது, அவியலை ஏத்து பேசுனதே கிடையாது. அப்படியே மாடு மாதிரி அவ்வளவு வேலையை செஞ்சுட்டு கிடப்பா. ஆனா அவளையே அடிச்சு துரத்தி விட்டுட்டாவ. உங்க மருமகளுவ சும்மா நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும் அந்த பேச்சு பேசுவாளுவ. உங்களுக்கும் எங்க அண்ணனுக்கு அவளுவ அடக்கி வைக்கவே தெரியல மைனி. அதனாலதான் அவள இஷ்டத்துக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காளுவ. அது என்னவோ உண்மைதான் ராசாத்தி, எனக்கும் தெரியல உங்க அண்ணனுக்கும் தெரியல. அவ்வளவு கேக்குறதுக்குள்ள தனி கொடுத்தனும் போங்கன்னு சொல்லிட்டாவ. தனி கொடுத்தனும் போனா செலவு கொஞ்சமா ஆகும், நீயே சொல்லு. வாடகை கொடுக்க வேண்டியிருக்கும், அவ்வளவு பாத்திரம் பண்டமும் வாங்கணும். ரெண்டு பேரும் என்ன குழந்தை வீட்டுல இருந்து பாத்திரம் பண்டத்தை அள்ளிக்கிட்டா வந்தாளுவே. அந்த குழந்தைக்கு மறுபடி கல்யாணம் முடிஞ்சதுனால ஏதோ அவங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தாவ. ஆனா இந்த சின்ன கோமரிக்கு ஒண்ணும் வாங்கி தரையில. அவளுக்கு எல்லாம் நாங்க தானே வாங்கி கொடுக்கணும், எல்லா ரூபாயும் நாங்க தான் செலவு பண்ணணும். இந்த மனுஷனுக்கு சொன்னா புரியுதா? தனி கொடுத்தனால போகக்கூடாதுன்னு அடக்கி வைக்கவே தெரியல. உங்க இஷ்டப்படிக்கு போங்கன்னு சொல்லிட்டாவ. அவளோட வீடு பார்த்துட்டு தெரியாளுவே. வீடு கிடைச்ச உடனே தனி கொடுத்தா ஓடிடுவாளுவே. வீட்டு வாடகை செலவு இருக்கு, சாப்பாடு செலவு இருக்கு, தனித்தனியா செஞ்சது நிறைய ஆகும் ராசாத்தி. இது அவியலுக்கு புரியல. ஏன் நான் பெத்து வச்சிருக்கேனே அவனுக்கும் புரியல. பொண்டாட்டியில சத்தம் போட்டு வீட்டுல இருக்க வைக்கவும் தெரியல. மயிரி, மத்த வீட விடுங்க, நீங்க சத்தம் போட வேண்டியதானே? உங்க மருமகளை நீங்க அடக்காம வேற யார் அடக்கி வைப்பா? நானும் எவ்வளவுதான் சத்தம் போட ராசாத்தி, ஒரு கணக்கு இல்ல, அவ்வளவு பேச்சு பேசியாச்சு. அதே மீறி நான் பாரேன் பாரேன்னு தலையில நின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனா எப்படினாலும் போட்டோன்னு விட்டாச்சு. இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாது ராசாத்தி. மைனி, இந்த வீட்டுல இருந்தா வேலை செய்ய முடியாது, தனியா வீடு பார்த்துட்டு போனா மட்டும் எல்லா வேலையும் செஞ்சிருவாள்வலோ? அதான் எனக்கும் தெரியல. துப்புன இடத்துக்கு ரெண்டு பேரும் மண்ணள்ளி போட மாட்டேங்காளுவே. தனியா வீடு பார்த்துட்டு போயிட்டா மட்டும் எல்லா வேலையும் செஞ்சிருவாள்வல? ஒண்ணும் செய்ய மாட்டாளுவே. அதனால பார்த்துக்கிட்டே மோனோல தான் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்வாளுவே. அப்பதான் இந்த வீட்டோட அருமை என்ன, அம்மையோட அருமை என்னன்னு அவனுக்கு புரியும். நீ வேணா பார்த்துட்டே இரு ராசாத்தி. தனி குடுத்தனம் போனா ரெண்டே வாரத்துல இங்க ஓடி வராங்களா இல்லையான்னு பாரு. மைனி, எதுக்கு தனி குடுத்தனம் அனுப்பணும்? நீங்க பேசுங்க. அவளை எங்கேயும் அனுப்ப கூடாது மைனி. பெரிய பணக்கார வீட்டுல இருந்தா இங்க வந்தாளுவே, ஒண்ணுமே இல்லாம வந்தாளுவே. இந்த வீட்டுல இருக்க முடியாதாம்மா? முடியல இங்க ஆளுவலே. அதுக்கு தானே ராத்திரி அவ்வளவு பிரச்சனையாச்சு. ஆனந்த் அப்பாவும் தனியா போயிருங்கன்னு சொல்லிட்டாவ. இதுதான் சாக்குன்னு வீடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாளுவே. நீ பாத்துட்டே இரு ராசாத்தி, ரெண்டே வாரம் தான். அதுக்கு பிறகு இந்த வீடு தான் சொர்க்கம், அம்மா கையில சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்னு ஓடி வரானுங்களா இல்லையான்னு பாரு. அத்தை, முன்னாடி எல்லாம் நாங்க இந்த வீட்டுக்கு வரும்போது நீங்க பேசுவீங்க, அவங்க ரெண்டு பேரும் கேட்பாங்க. ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க, நீங்க கேக்குற மாதிரி இருக்கத்த. என்ன கொஞ்ச நாள் போச்சுன்னா உங்களே மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த விஷயத்துல மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க அத்தை. உங்க கெத்த மெயின்டைன் பண்ணுங்க. பிரியங்கா, ரெண்டு வாரம் தான். அதுக்கு பிறகு நான் யாருன்னு அவளுக்கு தெரியும். நீ பாத்துக்கிட்டே இருமா. எப்படி துண்டக்காரன் துணியக்காரன் அங்க இருந்து அடிச்சு பிடிச்சு ஓடி வராள்வன்னு பாரு. மைனி, முடிஞ்ச வரைக்கும் தனியா போறதுக்கு ஏதாவது தடக்கல் போடுங்க. போக கூடாதுன்னு சொல்லிட்டே இருங்க மைனி. எப்படியோ வீட்டு செலவுக்கு எல்லாத்துக்கும் உங்ககிட்ட தானே வந்து ரூபாய் கேட்பாவே. ஏதாவது ஒண்ணு சொல்லி தனி கொடுத்துட்டு வேண்டான்னு நிறுத்துங்க. சரி ராசாத்தி. அதே மாதிரி போன ஆரம்பிச்சால்வனா உங்க ரூபாயில போங்கன்னு சொல்லுங்க. ரூபாய் இல்லைன்னா எப்படி போவாள்வே? ஆமா ராசாத்தி, அப்படிதான் சொல்லணும்னு இருக்கேன். வீடு பார்த்தாச்சு, வாடகைக்கு ரூபாய் வேணும், அட்வான்ஸ்க்கு ரூபாய் வேணும்னு என்கிட்ட தானே வரணும். அன்னைக்கு பாத்துக்கிட்டே ரெண்டு பேரையும். சரட்டு பாபு, கையில என்னப்பா பேப்பரு?
இது டைவர்ஸ் நோட்டீஸ்மா.
என்னது டைவர்ஸ் நோட்டீஸா? என்னப்பா சொல்லியா?
பிரியங்கா தாம்மா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா.
என்னது இந்த பிரியங்கா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காளா? இதுக்கு தான் நான் உன்னைய பொறுமையா இருன்னு சொன்னேனா? அந்த பேர் எடுப்ப குவாட்டிட்டு போனா திரும்ப வந்துடுவான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தா நீ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியதுக்குள்ள அவ அனுப்பி வச்சிருக்கா. உன்னைய நான் சமாதானப்படுத்தி டைவர்ஸ் நோட்டீஸ்லாம் அனுப்பாண்டான்னு சொல்லி வச்சிருந்தேன். அவ உனக்கு முந்திக்கிட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காளோ? என்ன நினைச்சிட்டு இருக்காவா? இல்ல பெத்தவிய தான் என்ன நினைச்சிட்டு இருக்காவ? பிரச்சனை வந்துட்டா வந்து பேசக்கூடாதம்மா, உடனே பிரிச்சு வச்சிடலான்னு பாக்காவளோ?
என்னாட்டி நீலாம்பரி, எது கத்திட்டு இருக்கா?
சரட்டு பாபாப்பா, உங்க மருமவ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா. நம்ம சரட்டு பாபு கிட்ட பேசி டைவர்ஸ் எல்லாம் பண்ணாண்டாப்பான்னு சொல்லி வச்சிருந்தோம்ல. அவ என்னடானா இப்ப டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கா. நோட்டீஸ் வந்திருக்கு சரட்டு பாபாப்பா.
அப்படியா?
ஆமாப்பா, பிரியங்கா தான் கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கா. அவளை நம்ம வீட்டுல கொடுமைப்படுத்துறோமோ அதை சொல்லிதான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கா.
சரத் பாபு, நீ ஒன்னும் வருத்தப்படாதப்பா. போனா போட்டோம் விடு. பேசாம அவளை டைவர்ஸ் பண்ணு. உனக்கு வேற பொண்ணு பார்த்து நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கோம்.
சரட்டு பாபாப்பா, பிள்ளையோட வாழ்க்கையை யோசிங்க.
பிள்ளையோட வாழ்க்கையை யோசிக்கிறதுனால தானே இப்படி சொல்றேன் நீலாம்பரி. அந்த பிள்ளை நல்ல பிள்ளை இல்ல. அது நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து வீட்டுல நிம்மதியே இல்ல. நம்ம குடும்பத்துல அவன் இருக்க வரைக்கும் நம்ம குடும்பம் விளங்கிக்கிடாது. நம்ம பிள்ளையோ நிம்மதியா இருந்துக்கிட மாட்டான். அதனால போனது நல்லதுன்னு நினைச்சிட்டு விடு.
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சிட்டு எதுக்கு இப்போ ஒரு டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்? அதனாலதான் நான் சரட்டு பாபியே கொஞ்சம் பொறுமையா இருப்பான்னு சொன்னேன். அதுக்குள்ள இந்த முட்டை கண்ணி எப்படி போய் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுவான்னு யாரும் நினைச்சு பார்த்தா?
எல்லாம் நல்லதுதான் நீலாம்பரி, பிள்ளையோட வாழ்க்கை இனிதான் நல்லா இருக்கும்.
அப்பா, ஆனா உங்க கேஸ வாபஸ் வாங்கலையேப்பா.
எப்படிப்பா வாங்குவாவ? டைவர்ஸ் பண்ணிட்டு பிள்ளைய கூட்டிட்டு போயிடலான்னு முடிவுக்கு வந்துட்டாவ. இதுக்கு மேல கேஸ் எப்படி அவிய வாபஸ் வாங்குவாவ? அதனால கேஸ் நம்ம தான் பாத்துக்கிடணும்.
எப்பா இப்ப என்னப்பா பண்றது? அவ அவங்க வீட்டுக்கு போனதுனால எப்படியாவது கேஸ வாபஸ் வாங்கிடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவெல்லாம் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கா.
ஆமாப்பா, நம்ம யாரும் தேவையில்லைன்னு முடிவுக்கு வந்துட்டாவ. இதுக்கு மேல நம்மளுக்கும் அவிய தேவையில்லை. அவிய எந்த வழியில போறாங்களோ அதே வழியில நம்மளும் போய் எல்லாத்தையும் முடிச்சு காட்டுவோம். அப்பதான் அவியலுக்கு நம்ம யாருன்னு தெரியும். வா சரத்து பாபு, போய் வக்கீல பாப்போம். இதுக்கு மேல அவியலை சும்மா விடக்கூடாது. முதல்ல டைவர்ஸ பண்ணுவோம், அடுத்த முகூர்த்தத்துல உனக்கு கல்யாணத்தை முடிப்போம்.
சரட்டு பாப்பாப்பா
சொன்னா கேளு நீலாம்பரி, பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு தான் சொல்றேன்.
அப்ப அவிய உங்க மேல போட்டுக்க கேசு.
இந்த கேஸுக்கு சாட்சி சொல்ல யாரும் வரலன்னா கேஸை தள்ளுபடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டாங்க.
அது எப்படி சாட்சி சொல்ல யாரும் வராம இருப்பாவ? உங்க தங்கச்சி புருஷன் பாத்திருக்காவ, நான் ஆனந்த் பாத்திருக்கான், சரட்டு பாபு பாத்திருக்கான்.
இது எல்லாரும் சொந்தக்காரவிய நீலாம்பரி, அதனால இவங்க யார் சொல்றது எடுபடாது. அது மட்டும் இல்ல, சரத்பாபு சொல்ல மாட்டான், ஆனந்தும் சொல்ல மாட்டான், வேற யார் சொல்வா என் தங்கச்சி புருஷனும் சொல்ல மாட்டாரு. அதனால இந்த கேஸ் நிக்காது, அவியலால ஒன்னும் பண்ண முடியாது. இந்த கேஸ பத்திலாம் நீ எதுவுமே நினைக்காத. பிள்ளைக்கு டைவர்ஸ் பண்ணிட்டு எப்படி நல்ல பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணலாங்கிறத மட்டும் யோசி.
சரி சரட்டு பாப்பாப்பா.
சரத் பாபு வா, போய் வக்கீல பாப்போம்.
ஆ சரிங்கப்பா.
இதுக்குதான் இவ்வளவு கெட்டாண்டா கெட்டாண்டான்னு நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டே வாட்டி ஒண்ணு கேட்டானா இவன். பாவம் அந்த பிள்ளை பாவம் அந்த பிள்ளைன்னு சொல்லி அவ கழுத்துல தாலியை கட்டுனான். இப்போ என் பிள்ளையோட வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு. அந்த முட்டை கட்டிக்கு பாவம் மாட்டோம்ல, அதுதான் நாங்க செஞ்ச பெரிய தப்பு. அவ ஆட்டக்காரி என்ன நடந்தாலும் பிள்ளைய கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போவா. இப்போ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி அவளை டைவர்ஸ். என் பிள்ளைய நான் சமாதானப்படுத்தி வச்சிருந்தா அவிய டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி அவளோ. டைவர்ஸ் மட்டும் ஆகட்டும் என் பிள்ளைக்கு. அந்த முட்டை கண்ணியோட சூப்பரான பிள்ளையா பார்த்து என் பிள்ளைக்கு நான் கட்டி வைக்கேன். குணத்திலையும் சரி, அழகுலையும் சரி, படிப்புலையும் சரி, வசதியிலையும் சரி, இவளை விட சூப்பரான பிள்ளையா பார்த்து நான் கட்டி வைக்கேன். அப்ப அந்த முட்டை கண்ணியா அவன் ஆட்டக்காரியா என்ன செய்யாளுவ நானும் பாத்துறேன்.
ராசாத்தி, நம்ம இந்த வீட்டுல இருக்கிறது குழந்தைக்கு சரோஜாக்கும் பிடிக்கலல்ல, பேசாம நம்ம நம்ம வீட்டுக்கு போயிருவோமா? எதுக்கு இங்க இருந்து அவியலை கஷ்டப்படுத்தணும்? உங்க அண்ணன் குடும்பத்துல எதுக்கு பிரிவினையை ஏற்படுத்தணும்? வா ராசாத்தி, நம்ம நம்ம வீட்டுக்கு போயிருவோம்.
இப்ப எதுக்கு அண்ணன் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறிய? ஏத்த வீட்லயே அவ இருக்கா, அடிக்கடி போய் பாத்துக்கலாமே.
ராசாத்தி, நம்ம இங்க இருக்கிறது அவியலுக்கு கஷ்டமா இருக்கு. உன்னை நினைச்சுதான் அவிய ரெண்டு பேரும் பயப்படியாவ. அதுக்காக தான் சொல்றேன், வா நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம். எதுக்கு நம்மளால அடுத்த வீட்டுக்கு கஷ்டம்?
இங்க பாருங்க, இந்த வீட்டுல எனக்கு இருக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
இது எங்க அண்ணன் வீடு மட்டும் இல்ல, எங்க அப்பா அம்மா வாழ்ந்த வீடு. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் இந்த வீட்டுல தான். எங்க அண்ணனுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு இந்த வீட்டுல. இங்க யாருக்கும் என்னையும் வெளியே போக சொல்றதுக்கு உரிமை கிடையாது. அவளுவே நேத்து வந்தவளுவே என் அண்ணன் பிள்ளைகளை கட்டிட்டா அவளுக்கு உரிமை வந்துருமா? எவளுக்கு எந்த உரிமையும் கிடையாது என்னைய வெளியே போக சொல்றதுக்கு. எங்க அண்ணன் ஒருத்தருக்கு மட்டும்தான் என்னை வெளியே போக சொல்ற உரிமை இருக்கு. ஏன் மைனியே போக சொன்னாலும் நான் போக மாட்டேன். இது என் வீடு.
ராசத்தி, நீ இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. இந்த வீட்டுல இப்போ குழந்தைக்கு சரோஜாக்கும் தான் உரிமை அதிகம். நம்ம சும்மா கெஸ்டா வரலாம் போலாம், அவ்வளவுதான். யாரையும் வந்து நின்னுட்டு இப்படி கஷ்டப்படுத்த கூடாது ராசாத்தி. அந்த பிள்ளைகள் ரெண்டும் உன்னைய பார்த்து பயப்படுது. ஒரு பிள்ளை மாசமா இருக்கா, ஒரு பிள்ளை பிள்ளைய வச்சிருக்கா. நீ ஏதாவது பண்ணிருவியான்னு நினைச்சு பயப்படியாவ ரெண்டு பேரும். தயவு செஞ்சு சொல்றேன், அதுக்குதான் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா.
இங்க பாருங்க, அவளுக்கு பயந்துலாம் என்னால ஓட முடியாது. இது என் வீடு, எனக்கு உரிமை இருக்கு. அதனால நான் இங்கதான் இருப்பேன். அவள தனி வீடு பார்த்துட்டு போனா போட்டோம்.
எதுக்கு ராசாத்தி இப்படி இருக்கா? ஆமா, சரோஜா பிள்ளைய கலைக்க முயற்சி பண்ணியாமே, அப்படியா?
அவதான் ஏதோ சொல்றா, அதை நீங்களும் நம்புறீங்களா? அவளுக்கு என் மேல பொறாம, என் பிள்ளை மேலேயே அவளுக்கு வயித்தெரிச்சல். அதனால என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்து நாசமாக்குனா. இப்போ தேவையில்லாத பழியில எங்க மேல போடியா?
இங்க பாரு ராசாத்தி, பிள்ளை வாழ்க்கை எட்டு போனதுக்கு அவ காரணம் கிடையாது. நீயும் கெட்ட எண்ணமும் தான் காரணம். ஆனந்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாத்திருக்கா, அது நடக்கலன்ன உடனே மாப்பிள்ளை கிடைச்ச உடனே அவரை தாலி கட்ட சொல்லியிருக்கா. எல்லாத்துக்கும் நீயும் கெட்ட எண்ணங்களும் தான் காரணம். அதை முதல்ல மாத்து. சும்மா அடுத்தவங்க மேல இப்படி பழி போடாத.
ஆமா, எனக்கு மட்டும் தான் கெட்ட எண்ணம் இருக்கு, அவளுக்கு நல்ல எண்ணம் தான் இருக்கு. என் கூட போட்டி போட்டு ஜெயிக்க முடியாம தான் எனக்கு பயந்துகிட்டு தனி கொடுத்தனும் தனி கொடுத்தனும்னு ஓடியாளுவேன். அதை தெரிஞ்சுக்கிடுங்க. நான் ஒண்ணும் அவளுக்கு பயந்துட்டு ஓடல, அவளுதான் எனக்கு பயந்துட்டு ஓடியா. இதுலயே தெரிய வேண்டாமா யார் நல்லவிய யார் கெட்டவியன்னு?
ரோசத்தி, அதெல்லாம் விடு. நம்ம நம்ம வீட்டுக்கு போக வரியா இல்லையா?
என்னால அங்க வர முடியாது. நம்ம பிள்ளை கல்யாணம் முடியற வரைக்கும் இங்கதான் இருக்கணும். ஏன் அதுக்கப்புறமா நம்ம இங்கதான் இருக்கணும்.
ரோசத்தி.
என்னங்க, அந்த வீட்டுக்கு போனா ஜாலியா இருக்கலாம் நினைக்கிறீங்களா? விடமாட்டேன். நீ காலம் முழுக்க இந்த வீட்டுலதான் கிடக்கணும்.